Tamil tech today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் ஒன்பது மணி நிலவரப்படி எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது என்ற தகவல் இதோ. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு மக்களவை தொகுதியிலும் புதுச்சேரி ஒரு மக்களவை தொகுதியிலும் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதியிலும் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை ஒன்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிமூன்று புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்து பூத் ஸ்லிப் இல்லை என்றாலும் வாக்களிக்கலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்குப்பதிவு அமைதியான முறையில் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒரு சதவீத அளவு இயந்திரங்களில் கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் அது உடனடியாக சரி செய்யப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதேபோல புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியிலும் காலை பத்து மணி நிலவரப்படி ஆறு புள்ளி ஒன்று சதவீத வாக்குகளும், தண்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலில் பதினொன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளும் பதிவாகி உள்ளது. தேர்தல் பணிக்காக மட்டும் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக மட்டும் நூத்தி அறுபது கம்பெனி துணை ராணுவ வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஒரு கம்பெனியில் தொண்ணூறு வீரர்கள் இருப்பார்கள். அதன்படி பதினான்காயிரத்தி நானூறு ராணுவ வீரர்கள் முப்பத்தி இரண்டு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக பிரித்து பிரித்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் தவிர தமிழக போலீசார் சுமார் எண்பதாயிரம் பேர், ஓய்வு பெற்ற போலீசார், ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள், என் எஸ் எஸ் வீரர்கள், ஊர்காவல் படையினர் என மொத்தம் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது வாக்குப்பதிவு மையங்களிலும் பாதுகாப்பான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. வாக்கு சதவீத விவரங்கள்: மதுரையில் ஏழு புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவீதம், சிவகங்கையில் ஐந்து புள்ளி ஐம்பத்தி மூன்று சதவீதம், தூத்துக்குடியில் ஏழு புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீதம், நெல்லையில் இரண்டு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம், ஆரணியில் எட்டு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதம், நீலகிரியில் பதிமூன்று புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதம், மயிலாடுதுறையில் ஆறு புள்ளி இருபத்தி மூன்று சதவீதம் ஓட்டுப்பதிவு பதிவாகியுள்ளது. மேலும் தொடர் செய்திகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.